அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஸ்டெல்லா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்கள்லேயே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து மேல் ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஸ்டெல்லா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உங்கள் வீட்டுக்கு எங்கே இருந்தாலும் சரி வீட்டுக்கு பக்கத்தில் சர்ச்சோ அல்லது கோவிலோ அல்லது மசூதியோ கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, பேச்சில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, பொருளாதார தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. ஏழாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் பாதிப்பு உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒரு தலை காதலால் லவ் ஃபெயிலியராக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க அல்லது அரியர் போட்டு தான் பாஸ் பண்ணியிருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, அப்படியே சம்பாதிச்சாலும் சேமிப்பு ப சேமித்த பணத்தை ஏதாவது செலவு பண்ணிடுவீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, வறட்சி பிடிவாத குணம் உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, கழுத்து வலி பிரச்சனை உண்டு. பதினாறாவது பாயிண்ட்டு, கணவர் கூட எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், உங்களை எதிர்க்கவங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை நிதானம் இருக்காது. இருபதாவது பாயிண்ட்டு, வாகன யோகம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, கணவர் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவார். இருபத்தெண்டாவது பாயிண்ட்டு, ரத்த பந்த உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினச்ச கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, மூத்த பிள்ளை பகையாவாங்க. இருபத்தி இருபத்தி அஞ்சாவது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, கணவரால் மன கஷ்டம் உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபத்தெட்டாவது பாயிண்ட், யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். முப்பதாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், தாய்மாமா அல்லது மாமனார் உறவுகள பகைகள் இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நீட்னஸ் சுத்தபத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. முப்பத்தி அஞ்சாவது பாயிண்ட்டு ப்ரொமோஷனில் நிறைய தடைகள் இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிம்மதி இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு வேலை தொழிலில் போராட்டம் கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பீங்க. முப்பத்தி எட்டாவது பாயிண்ட்டு வீடு வாகனத்தால் அடிக்கடி செலவுகள் இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்து நீங்கள் தொழில் செஞ்சீங்க அப்படின்னா தொ தொழிலில் தகுதிக்கு மீறி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. நாற்பதாவது பாயிண்ட்டு கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு ட்ரஸ்ட்டு பொது சேவையில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு தூக்கம் சரியாய் வராது. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு நகை அடமானம் வச்சுருப்பீங்க. நாற்பத்தாறாவது பாயிண்ட்டு குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு சொத்துக்கள் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு கன்னி உண்டுங்க குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். நீங்கள் எந்த ஜாதி எந்த மதமாக இருந்தாலும் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய கன்னி தெய்வமாகத்தான் இருக்கும். கன்னி தெய்வத்தை அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். அதன்படி உங்கள் கன்னி தெய்வ வழிபாட்டை பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கன்னி வந்து உங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்த உங்களுடைய தெய்வம், அதை அவசியம் வழிபடணும். ஐம்பதாவது பாயிண்ட்டு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. இத்துடன் ஸ்டெல்லா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.